கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாவது அதிகாரம் ஐந்து மற்றும் ஏழு வார்த்தைகளை நீங்கள் வாசித்து பார்த்தால், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் அப்படின்னு போட்டிருக்குது. அஞ்சாம் வசனத்துல சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஏழாம் வசனத்துல உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அர்த்தம் ஒன்று. அப்ப இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வழிகளை சிந்தித்து பார்க்க சொல்லுகிறார். அது எப்படி சிந்திக்கணும், எதை சிந்திக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ரெண்டு வசனத்துக்கு நடுவில் உள்ள வசனம் நமக்கு சொல்லுது. நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் கொண்டு வருங்க. நீங்க நல்லா சாப்பிடுறீங்க, திருப்தி இல்லை. நல்லா குடிக்கிறீங்க, பரிபூரணம் வரல. நல்லா வஸ்திரம் உடுத்தியும் உங்களுக்கு குளிர் ஆட்டுது. கூலியை நீங்க நிறைய சம்பாதிக்கிறீங்க, ஆனா மிச்சமே வர மாட்டுது. இப்படின்னு உங்க வழியை நீங்க சிந்தித்து பாருங்க. உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில நீங்க எப்படியெல்லாம் செயல்பட்டீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்க. இப்படியெல்லாம் நம்முடைய வறுமைக்கு என்ன காரணம் என்பதை சிந்தித்து பாருங்க. கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படலையேன்னு சிந்தித்து பாருங்க. என் உழைக்கிற உழைப்பினுடைய மேன்மையை அனுபவிக்கவில்லையே, அதுக்கு என்ன காரணம்னு சிந்திச்சு பாருங்க. ஏன் என் வருமானம் எல்லாம் வீணான செலவுக்கு போய்கிட்டு இருக்குதே அப்படிங்கிறத சிந்திச்சு பாருங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வழியை சிந்தித்து பார். அவ தனியா உட்கார்ந்து யோசிக்கும் பொழுது ஆண்டவர் உணர்த்துவார். எங்க தவறுனீங்க, எதை செய்யாம விட்டீங்க, எதை செய்ய ஆண்டவர் விரும்பினார், அதற்கு பதிலாக வேற என்ன பண்ணுனீங்க, இதை ஆண்டவர் உணர்த்துவார். ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வழிகளை சிந்தித்து பார்த்து எங்களை செம்மையாக்கி கொள்ளக்கூடிய பலனை தந்து வழி நடத்தும். கேட்போமா? நல்ல ஆண்டவரே, எங்க வழியை சிந்திச்சு பார்க்க சொல்றீர். அந்த வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து சிந்திச்சு பார்க்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்ட நாங்கள் மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.